வணக்கம் தோழர்களே. ஆஹ் இந்த வீடியோவில் என்ன பிளான்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஹ் நெருஞ்சிப்பேட்டை, அதாவது கொளத்தூர் பக்கத்தில், சேலம் கொளத்தூர் பக்கத்தில் நெருஞ்சிப்பேட்டை அப்படின்ற ஏரியாவில் இன்ஸ்டால் பண்ணப்பட்ட ஒரு நானூறு அடி போருக்கு நம்ம இன்ஸ்டால் பண்ண ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம இந்த இன்பில்ட் கண்ட்ரோலர் மோட்டார்ஸ் போட்டுட்ருப்போம், அது பத்தாயிரம் லிட்டர் எல்பிஹெச்னு சொல்லிட்டு. ஸோ அதை அதோட அட்வான்ஸ்டு மெத்தட் தான் இந்த எக்ஸ்டர்னல் டைப் கண்ட்ரோலர். இதில் என்ன அட்வான்ஸ்டுன்னு பார்த்தீங்கன்னா, சேம் முந்நூற்றம்பது அடி வரைக்கும் வேலை செய்யும். ஆனால் அதோட லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் லிட்டர், ரெண்டு இன்ச் டெலிவரி கொடுக்கும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மூணு hp அஞ்சு ஹெச்பின்ற ரேஞ்சுக்கு சொல்கிறோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி அதோட கிலோவாட்டை விட இது ஜாஸ்தியாக அடுத்த வெர்ஷனில் வந்த ஒரு மோட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எட்டு பேனல் மோனோசெல் பேனல் போட்டிருக்கோம், ஃபைவ் ஃபார்ட்டி வாட்ஸு. மூவாயிரம் வாட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம bldc மோட்டார்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதோட ஆர்பிஎம் வந்து three thousand six hundred R P M. ஆக்சுவலாக இந்த எட்டு பேனல் வந்து நம்ம நெருஞ்சிப்பேட்டை சைட்லேருந்து எடுத்தது கிடையாது, இது ராணிப்பேட்டை அப்படின்ற ஒரு ஏரியாலேருந்து எடுத்தது. இந்த நெருஞ்சிப்பேட்டையில் எடுத்த வீடியோஸ் வந்து ரொம்ப நாள் ஆனதுனால அது டெலீட் ஆயிடுச்சு. ஸோ இதுவும் அதுவும் ஈக்குவலானது தான். இதுக்கும் எட்டு பேனல் தான், அதுக்கும் எட்டு பேனல் தான், ரெண்டுக்கும் ஒரே பேனல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம், ஒரே டைப் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால ஒரு ரெஃபரன்ஸுக்காக இந்த பிளான்ட் இன்ஸ்டலேஷன் வீடியோ போட்டிருக்கேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வெரி லோ கிளைமேட்டில் ஒரு ரெண்டு இன்ச்சு டெலிவரிங்க. முந்நூற்றம்பது அடியில் மோட்டர் நின்றுருக்குங்க. வாட்டர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு two hundred feet one eighty ஃபீட்டுக்கு கீழே தான் தண்ணி. ரொம்ப அருமையான தண்ணி, லோ கிளைமேட்டில் வந்த தண்ணி. மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பதினாலாயிரம் லிட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். நைன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியும் கொடுத்துருச்சு. நீங்கள் இதை வந்து ஒரு அட்வான்டேஜஸ் என்னென்னா, இது ஏசி இபிலையும் ஓட்டிக்கலாம், சோலார்லேயும் ஓட்டிக்கலாம், single phase and three phase ரெண்டுலையுமே use பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமரோட நீட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம முன்னாடியேவும் த்ரீ ஃபேஸ்னால் த்ரீ ஃபேஸ் கண்ட்ரோலர்ஸும் சிங்கிள் ஃபேஸ் கண்ட்ரோலர்ஸும் இன்பில்ட் பண்ணியும் கொடுத்துருவோம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர்லேருந்து அஞ்சு ஏக்கர் இருக்குங்க. கரும்பு விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு, வாழை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணது இந்த வருடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் பிளான்ட்டு. ஒரு ரொம்ப அருமையான ஒரு கஸ்டமரு, அவ்வளோ ஃப்ரெண்ட்லியான ஒரு கஸ்டமரு. சார் எங்களுக்கு இந்த சைட்டில் இது ஒன்று தேவைங்க சார், இன்னும் எந்த சங்கடமுமே படல. ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அது நீங்கள் முன்னாடி சொல்லியிருக்கணுன்ற மாதிரிலாம் டிமாண்ட் பண்ணுவாங்க. இவர் எந்த விதமான டிமாண்டும் இல்லை. சாப்பாட்லையா இருக்கட்டும், ஒரு ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு நம்ம இன்ஜினியர்ஸை. ஸோ இந்த வீடியோ மூலியமாக நான் அவருக்கு ஒரு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் வந்து இதுக்கு ஒரு ஒரு எலக்ட்ரீஷியன்ஸும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. அவருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கொடுத்துட்டு தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இதை இவ்வளோ சீக்கிரத்தில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளால் பண்ணியிருக்க முடியுமான்னு தெரியல.
ஸோ நம்ம ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீட்லேருந்து ஹை ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மேலே தான் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இந்த பிளான்ட்டை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இவருக்கு ஒரு பொது கிணறும் இருக்குது. அது பர்டிகுலர் டேட்டுன்றதுனால அவர் சொந்தமாக ஒரு போர் போட்டு பாசனம் பண்ணிட்டு இருக்காருங்க. இப்போ ரீசெண்டாக கூட தண்ணி குறைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அதை கீழே டெப்த்துக்கு இறக்கியிருக்காங்க. நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எதுக்காக நான் இந்த மாடல் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர்த்துக்கு ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு இந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட்லாம் இருக்கும். ஸோ கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் இது ரன் ஆகும். ஆனால் அதோட பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒம்போதரை மணிலேருந்து ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மூணு மணி வரைக்கும் நீங்கள் அந்த அவுட்புட்லேருந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். இந்த க இந்த மாடலில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, high R P M plus high water flow. ஒரு பதினாலாயிரம் லிட்டர் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மோட்ரு, அதுவும் ஒரு த்ரீ கிலோவாட்டில் ரன் ஆகக்கூடிய மோட்ரு. நம்ம வந்து இதுக்கு ஒரு four kilowatt three point eight kilowatt panel load பண்ணாலே போதும். அதோட விஓசிக்கு ஏற்ற மாதிரி லோட் பண்ணாலே போதும். ஒரு த்ரீ கிலோவாட்டில் ரன் ஆகக்கூடிய மோட்ரு, அதுவும் இவ்வளோ டெப்த்தில் ஒரு பெட்டரான ஆப்ஷனுங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டரான ஆப்ஷன் இந்த பிஎல்டிசிலேயும். ஏசி அஞ்சு hp நீங்கள் போய் ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு பேனலாக இருக்கட்டும், இல்லை மோனோவில் வந்து ஒரு பதினாலு பேனல் வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்குங்க. ஸோ பேனல் நம்பர்ஸ் கம்மியாகும் போது ஆப்வியஸ்லி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட காஸ்ட் மொத்தமுமே கம்மியாயிரும். ஸோ உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் இன்னும் ஒரு ஒரு வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு ஆறு ஏற்கனவே ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதம் கழிச்சு நான் அந்த கஸ்டமரையும் லைவ் இன்டர்வியூ பண்ணி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம சேனல்ஸில் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர்ஸை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு. அவங்கள எல்லாத்தையுமே நம்ம வீடியோவாக எடுத்து இதில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ குவாலிட்டி வைஸ் நீங்கள் அதுலேயும் பார்த்துக்கலாம். சர்வீசபிள் கிடையாதுன்னு சொல்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இந்த மோட்டார்ஸ் எல்லாமே சர்வீசபிள் தான், இந்த கண்ட்ரோலர்ஸ் எல்லாமே சர்வீசபிள் தான். Twenty four to forty eight hours ஆகுங்க சர்வீஸ் பண்ணுறதுக்கு. எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த கண்ட்ரோலர் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு இதில் ஆர்பிஎம் எவ்வளோ வாட்ஸில் ஓடிட்டுருக்கு. இந்த மூவாயிரத்தி அறுபதுன்றது அதோட ஆர்பிஎம்முங்க. எவ்வளோ வாட்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு, ப்ளஸ் வந்து எத்தனை ஆம்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கு, எவ்வளோ வோல்டேஜில் ரன் ஆகிட்டு இருக்கு, இது எல்லாத்தையுமே நம்ம இதில் மானிட்டரிங் பண்ணிக்க முடியும். சேம் விஎஃப்டியில் என்னென்னலாம் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம்ஸ் இருக்கோ சேம் ப்ரொடெக்ஷன் சிஸ்டம்ஸ் இதில் இருக்குது. நிறைய விஎஃப்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன்ஸ் எல்லாம் வர்றது இல்லைங்க. ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன்ஸையும் எனேபிள் பண்ணிக்கலாம். இதுக்கு தனியாகவே நம்ம ஒரு சில மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி தண்ணி இல்லாத போது மோட்ரு ஓடாமல் நம்மளால் பாதுகாத்து கொள்ள முடியும். அந்த மாதிரியான மாடல் தான் இது.
ஸோ ஒரு அஞ்சு hp போட்டு நான் ஒரு நானூறு அடியில் முந்நூற்றம்பது அடியில் ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுக்கணுங்க, ஏசி பம்பு நல்லதா bldc நல்லதான்னு ஒரு சந்தேகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். ஆக்சிடெக் பேனல் தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபைவ் ஃபார்ட்டி வாட்ஸ் பேனலுங்க, நாற்பத்தி எட்டு வோல்ட்டுங்க, பதிமூணு புள்ளி ஒன்பது ஆம்ஸுங்க கொடுக்கக்கூடிய பேனலில் எட்டு நம்பர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். வழக்கம் போல் நம்ம ஸ்ட்ரக்சர்ஸ் ஜிஐ ஸ்ட்ரக்சர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு அதை தாண்டி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஸ்பெஷலாக எந்த இதுவுமே கிடையாதுங்க. லைட்னிங் அரெஸ்ட் ப்ரொவைட் பண்ணிடுவோம், எர்த்திங் ப்ரொவைட் பண்ணிடுவோம். பதிமூணு ஆம்ஸ்ன்றதுனால இந்த மோட்டரோட ஆம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆம்ஸுங்க. ஸோ இந்த விஓசி ப்ளஸ் ஆம்ஸ் இதெல்லாம் கேல்குலேட் பண்ணி டேலி பண்ணி தான் நம்ம ஒவ்வொரு பிளான்ட்டுக்குமே நம்ம பேனல் செலக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதே இது இந்த மோட்டரோட ஆம்ஸ் வந்து ஒரு எட்டு ஆம்ஸுக்கு உள்ளே இருக்குது, விஓசி வந்து ஒரு நானூறு வோல்ட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம மோனோ போகாமல் பாலி தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். பாலி எஃபிஷியன்சி ஜாஸ்தி சார், மோனோ பாலி எஃபிஷியன்சி கம்மி சார், மோனோ எஃபிஷியன்சி ஜாஸ்தி சார் அப்படின்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கே நம்ம போகிறது இல்லைங்க. ஒரு மோட்டருக்கு என்ன பவர் ரேட்டிங் தேவையோ அதுக்கு ஏற்ற பேனல்ஸாக தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹில்ஸாக இருந்துச்சுன்னா ஆப்வியஸ்லி ஆப்ஷன்ஸே இல்லாமல் நம்ம மோனோ கிறிஸ்டலின் தான் போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது லோ டெம்பரேச்சரில் ஒர்க் ஆகக்கூடியது. இருபத்தஞ்சு டிகிரி தான் மேக்ஸிமம் டெம்பரேச்சர். பாலின்றது நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸில் வேலை பார்க்கக்கூடியது. ஓகே, இந்த பிளான்ட்டோட காஸ்ட்டுங்க, அதாவது மோ பைப்பு, கேபிள், மோட்ரு, பம்பு இது எல்லாமே சேர்த்தேவும் இன்னைக்கு காஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆசீர்வாத் பைப்பு, கேபிள் ஒவ்வொரு நீடுக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. சில பேர் பிளாக் ஹவுஸ் கேட்பாங்க, டெப்த்துக்கு ஒரு இரநூறு அடியிலேருந்து முந்நூற்றம்பது அடி, நானூறு அடி இப்படி டெப்த்து போகுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த பிளான்ட்டோட காஸ்ட் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. நம்மளோட சர்வீசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கேரளா அண்ட் கர்நாடகா மூணு ஸ்டேட்டுக்குமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா ஸ்டேட்லேயுமே நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ நாள் உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த யூடியூப் வாயிலாகவும் சரி, நம்ம கஸ்டமர் ரெஃபரன்ஸ்லேயும் சரி, டேரெக்டாகவும் சரி, நம்ம வெப்சைட் மூலியமாகவும் சரி, நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு கால் பண்ணுறீங்க. ஆன் டைமில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சர்வீஸும் ரெஸ்பான்ஸும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நம்புகிறோம். ஸோ தொடர்ந்து உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஏசியா டிசியா அப்படின்றவங்களுக்கு இதில் ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளஸ் ப்ரைஸும் சொல்லியிருக்கேன், இந்த ப்ரைஸ் வேரி ஆகிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடுக்கு ஒரு தடவை ஏற்ற இறக்கங்களோட போய்கிட்டு இருக்கு. அதனால் உங்களுக்கு எந்த டவுட்னாலுமே நான் இங்கே ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உடனே அட்டன் பண்ணி உங்களோட தேவைகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் தீர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ரொம்ப நன்றி.
இந்த பக்கம்.